World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக ஒரு நிகழ்ச்சியை நடக்கிறதுக்கு சாதாரண ஒரு மாநாடு நடத்துனோம்னாவே மாநாடு நடத்துகிறவங்களுக்கு தெரியும் ஒரு மாதம் கஷ்டப்படணுன்ட்டு. நாம் நடத்துறது மாநாடு இல்லை, திருவிழா. அப்போ இதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படணும்னு உங்களுக்கே தெரியும். அதனுடைய உழைப்புங்கிறது வந்து சாதாரண உழைப்பு கிடையாது. இது முதல்ல வந்து இந்த 2 நாள் தான் மனித உழைப்புங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். இந்த மனித உழைப்புக்கு பின்னாடி கிட்டத்தட்ட நம்ம இந்த மாநாடு வந்து என்னைக்கு நாங்கள் ஆரம்பித்தோம் அப்படின்னா அக்டோபர் மாதமே ஆரம்பித்தாச்சு. அக்டோபர் மாதத்துலேருந்து என்ன கூப்பிடணும், யாரை பேச வைக்கணும், எப்படி ஏவி போடணும், எப்படி ஏவி எழுதணும், இது யார் எழுதணும் அப்படின்ற விஷயங்கள்லேருந்து பேசுகிறதுலேருந்து, ஏன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒர்க் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த ஒர்க்குக்கு நடுவில் இப்போ இருந்தே இதை பண்ணால் தான் நம்ம டைமுக்கு போகும்போது செய்ய முடியும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம். ஸோ அப்போ இருந்து அந்த வேலையை செஞ்சதுனால தான் இந்த 2 நாள் எங்களால் வந்து இந்த மாபெரும் விழாவை வந்து செய்ய முடிஞ்சது. அது வந்து என்னுடைய உழைப்பு நான் எப்பயுமே சொல்லவே மாட்டேன். ஏன்னா என்னுடைய உழைப்புக்கு பின்னாடி 54 பேர் இருக்காங்க. அந்த 54 பேர் எனக்கு பின்னாடி இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி முக்கியமாக இந்த விழாவை ஏற்பாடுகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடியது எங்களுடைய இனிய நண்பர் ராஜநிலை ராஜசேகர் ஐயா. ஏன்னா அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொன்னேன், ஐயா சமையல் பொறுப்பு உங்களுது அப்படின்ட்டேன். ஏன்னா நல்லா சாப்பிட தெரிஞ்சவங்க தான் அடுத்தவங்களுக்கு நல்லா சாப்பாடு போடுவாங்க. ஐயா அவர்கள் இவ்வளவு சாப்பிட்டாலும் நல்லா இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவார், இல்லைன்னா அப்படின்ட்டுவார். அவருடைய மாநாட்டில் இருந்து நாங்கள் போய் பார்த்தோம், சமையல் சிறப்பாக இருந்துச்சு ஐயா. அதே மாதிரி எங்களுக்கு மாநாட்டில் எங்களுடைய மாணவர்களும் சிறப்பான ஒரு சமையல் சாப்பிடணும்னு நம்ம சொன்னோம். போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி அருமையான ஒரு சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தரமான உணவை கொடுத்துருக்கிறாரு ஐயா அவர்கள். யாரை சொன்னாரோ அவர்கிட்ட நம்ம அந்த பொறுப்பை கொடுத்துக்கிட்டோம். மிக சிறந்த ஒரு 2 நாள் கூட இருந்து ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைனா கூட அவர் வீட்டுக்கு போய் தூங்கி எழுந்திரிச்சு வந்து மறுபடியும் வந்து தொடர்ந்து வேலை செய்கிறார். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த 2 நாள் மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் பங்களிப்பையும் கொடுத்த எங்களுடைய இனிய அண்ணன் தான் சொல்லணும். அண்ணன் உயர் திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகலை குழுமத்திற்கும், ஏன்னா தமிழ்நாட்டில் சேவை செய்யக்கூடிய தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்கிறார். டெய்லி அன்னதானம்.
ஆடி ஒன்றுன்னா அன்னதானம், தை ஒன்றுன்னா அன்னதானம், இந்த மாதிரி டெய்லி அன்னதானம். வருஷம் மாதம் மாதம் வந்து குபேரன் கோயிலில் வந்து அபிஷேகம் அன்னதானம். மிகப்பெரிய தன்னுடைய மாணவர்கள் மூலியமாகவும் தன்னுடைய சுய உழைப்பின் மூலியமாகவும் வரக்கூடிய பணத்திலிருந்து வெளியில யாட்டி வாங்குறதில்ல, யாருக்காவது சேவை பண்ணணும் ஜாயின் பண்ணி அதை பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்லுள்ளம் கொண்டவர்களுக்கு. ஸோ இந்த அருமையான தருணத்தில் மாநாட்டுக்குண்டான அவருடைய சான்றிதழையும் அவருடைய பரிசு பொருளையும், ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கத்துக்கு உண்டான அந்த கௌரவத்தையும் இப்போ அங்கீகாரம் அளிக்கின்றோம். ஐயா அவர்களும் ஐயா கூட இருக்கக்கூடிய சக யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உள்ளே வந்துடுங்க. கொஞ்சம் கூட வந்தீங்கன்னா அவங்களையும் சேர்த்து கௌரவிப்பு பண்ணிடுவோம். ஏன்னா நேற்று இருந்தாங்க, இன்றைக்கி காணோம், என்னுடைய பார்வைக்கு படலை. ஸோ அதனால் கேட்குறேன். ஸோ யாராவது இருந்தால் வரணும். அதுக்குள்ளே ஐயாவுடைய காணொலியை நம்ம பார்த்துருவோம். ஐயா ராஜநிலை ஐயா அவர்களுடைய காணொலியை போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் கணித வித்தகரே, அன்னதானத்தின் மகிமை உணர்ந்த மகானே, பவானியில் அவதரித்த பார்ப்புகழ் பைந்தமிழரே, ஜோதிட உலகின் எண்ணியல் சூட்சமமே, வாகன எண்ணை சரியாக பயன்படுத்தும் அதிநுட்ப ஆச்சரியமே, பணத்தை ஈர்க்கும் பக்குவம் தெரிந்த பகலவனே, செல்போன் நம்பரை இயக்கினால் நிம்மதி, பெரும் பொருள் ஈர்ப்பது திண்ணம் என்று வழிவகை செய்தவரே, 100 எண்களை வாழ்க்கையின் நம்பிக்கை கண்களாக மாற்றியவரே, உங்களது ஆராய்ச்சியின் அற்புதங்கள் இன்று பலரை செல்வ கடாட்சம் கிடைக்கப் பெற்று தனவந்தராக்கிற்று. எங்கள் ஆசானுக்கு உற்ற தோழனாக இருந்து உதவியவரே, ராஜநிலையின் மணிமகுடமே, ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலைக்கான பேராசிரியரும் முனைவருமான உயர் திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக பெருமைப்படுத்தி கௌரவப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கின்றோம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
நான் ராஜா, நான் ராஜா, எங்கேயும் நான் ராஜா, நான் ராஜா, நான் ராஜா, எப்போதும் நான் ராஜா. தொட்டா தீ பொறிதாண்டா. நான் ராஜா, நான் ராஜா, எப்போதும் நான் ராஜா. தொட்டா.
பொறி தாண்டா, சுட்டா எரிமலை தாண்டா, நொடியில் இடி இடி பேண்டா வாடா.